அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஒரு சின்ன கதை. ஒரு நபர் வெளிநாட்டுக்கு போயிட்டு சம்பாரித்து பணம் வந்து பையில் நிறைய கொண்டு வர்றாரு. அப்படி கொண்டு வரும்பொழுது நடந்து வந்துகிட்டே இருக்கார். வழியில் வந்து ஒரு துறவி போயிட்டுருக்காரு. கொஞ்சம் வயசானவர் அந்த துறவி. அப்படி போயிட்டுருக்கும்போது இவர் அந்த துறவிக்கிட்ட வந்து புலம்பிகிட்டே வராரு. இங்கேருந்து சம்பாதிக்க முடியலன்ட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்கே போய் ரொம்ப சிரமப்பட்டு சம்பாரித்தேன், என்னுடைய வாழ்க்கையே போச்சு, என்னால் வந்து குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க முடியல, அதன் பிறகு சொந்தக்காரங்க கிட்ட வந்து பழக்கம் இல்லாமல் போச்சு, எல்லாமே கடந்து நான் இப்போ தான் வரேன் அப்படின்னு பார்த்தா அங்கே போய் நான் சம்பாதிச்சதும் அதிகமே கிடையாது, இந்த பையில் இருக்க இந்த பணம் மட்டும்தான், எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்து நான் இப்போது ஊருக்கு போயின்ட்டுருக்கேன், குடும்பத்தோடு வாழ்கிறதுக்காக போயின்ட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவர் அந்த பணப்பையை வந்து காட்டினாராம், இவ்வளோ தாங்க நாங்கள் சம்பாரிச்சதுன்னு சொல்லிட்டு. அந்த துறவி அந்த பணப்பையை பிடுங்கிட்டு ஓட்டமாக ஓடுறாரு. இவர் விரட்டுறாரு விரட்டுறாரு. அவர் வந்து வயசானவர் தான், ரொம்ப வேகமாக ஓடுறாரு. என்னடா இதுன்னு சொல்லிட்டு இவரும் வேகமாக விரட்டிகிட்டே போகிறாரு. விரட்டிட்டு போனோடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மரத்தாண்டை அந்த பையை தூக்கி போட்டு துறவி போய் மரம் பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டார். இவர் போனவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா கடகடன்னு பையை கிடச்சோன்னே டக்குன்னு பையை எடுத்துட்டார். எடுத்துகிட்டு அந்த துறவியை பிடிக்கலாமா வேணாம், பை கிடச்சா போதுமேன்ட்டு உட்காரும்போது அந்த துறவி வந்து தோள் மேலே கை வைக்கிறார். கை வச்சுட்டு வந்து உடனே அவர் திரும்பி பார்த்தோன்னே அவர் வந்து கேட்குறாரு, ஃபஸ்ட்டு இந்த பணப்பையை கையில் வச்சுட்டு இருந்த, சந்தோஷமே இல்லாமல் இருந்த, ஆனால் இப்போ இந்த பணப்பையை கையில் வச்சுருக்கும் போது எப்படி இருக்கிற? சந்தோஷமாக இருக்கிற. ஆக பணம் வந்து நீ சம்பாரிச்சது, அது உன்னுடைய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை எதுக்கு வந்து மகிழ்ச்சியே இல்லாத மாதிரி தெரிவிக்கிற? ஒரு ரூபானாலும் அதை வச்சு நீ சந்தோஷப்படி, ஆனால் அது நீ உழைச்ச காசுன்னு சொல்லி சொன்னாராம். இதுதானங்க உண்மை. நன்றி.